பிள்ளைகளுக்கு பார்த்தேன். முதல்ல உன் பிள்ளைக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா, எதுவும் பிரச்சனை இருக்கான்னு பார்த்தேன். இவனுடைய உடலுக்குள்ள போய் பார்த்தேன், ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்பு இருக்கான்னு. முக்கியமா நல்ல வார்த்தைகள் உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்பு. உன் தெய்வத்திட்ட பேசி பார்த்தேன், உன் தெய்வம் வீட்டுல வரமாட்டேங்குது. நல்ல வார்த்தை, வீட்டுக்குள்ள வரமாட்டேங்குது. உங்களுக்கு இப்ப பாதுகாப்பா கூட இப்ப வரல. நீ தெய்வம்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்க, ஆனா அந்த தெய்வம் முழுமை அடையாம நிக்குதுடா. நல்ல வார்த்தை, அதை கும்புற இடத்துலயே பிரச்சனை இருக்கு. எங்க உங்க தெய்வம் கும்பிடுற இடத்துல சொல்ற வார்த்தை புரியல, அங்கேயே முரண்பாடு நிறைய இருக்கு. அதாவது உங்க தெய்வம் கும்பிடுறவங்கனாலேயே சொல்ற புரியல. அதாவது அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, உங்ககிட்ட பேசுன தெய்வம் இன்னைக்கு பேசாம நிக்குது.
ஆமாம்.
நல்ல வார்த்தைகள். அவ பேசாத தெய்வம் ஏன் வந்து அப்படின்னு பார்த்தா, உங்க பங்காளி உங்க உங்க வகையறாக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தி தடுத்து வச்சிருக்காங்க. அதனால பிள்ளைய போட்டு பார்த்துருச்சு.
ம்.
இதுதான் காப்பாற்ற முடியாது. எவன்டா சொன்னது? நான் தூக்கி காட்டுறேன், சரியாகி கொடுக்குறேன், பிள்ளையை காப்பாத்தி கொடுக்குறேன், பிள்ளைய நல்ல நிலைமைக்கு ஆக்குறேன், பிள்ளைய பழைய நிலைமையில மாத்தி காட்டி உட்கார வச்சு கொடுத்து, வருமானத்துல உட்கார வச்சு கொடுத்து சரியாகி கொடுத்தா போதுமா?
போதும்.
அதே போல உன் தெய்வத்தை உங்க கூட வந்து முழுசா உட்கார வச்சு பேச வச்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன்.
அதே போல எல்லா வார்த்தைகளும் குடும்பத்துல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம பக்கபலமா பாதுகாப்பா உன் குலதெய்வத்துக்கு காவலாவே நான் தான் நின்றுட்டு இருக்கேன் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
சொல்ற வார்த்தை புரியல? கண்டிப்பா செஞ்சு கொடுத்துறேன்.
சரி.
செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேடா.
மறக்க மாட்டேன்.
பக்கபலமா வரேன், சரியாகி கொடுத்தா போதுமாடா? உன் தலையை காட்டு. சரி, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்னா, அதாவது பாதிப்பு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா நான் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்காங்க, சரியாகி கொடுத்துறேன். நல்ல வார்த்தை உங்க பங்காளி வகையறாவில் உங்க குடும்பத்தை செஞ்சு வச்சிருக்காங்க, உங்க தெய்வத்தை மறைச்சு செஞ்சு வச்சிருக்காங்க. அதான் உங்க தெய்வம் பிடிக்க மாட்டேங்குது. சொல்ற வார்த்தை புரியல? அதனாலதான் உங்க தெய்வமே போட்டு பார்த்துருக்கு. அப்படி போட்டு பார்த்தா தான் சரியாக்க முடியும். நல்ல வார்த்தை கவனிக்கணும். ஒரு விஷயத்தை தடையை நீக்கணும்னா நம்ம குடும்பத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா தான் அதை நீக்க முடியும். இல்லைன்னா நம்மளுக்கு தென்படுமா? நம்ம ஏற்கனவே சாமி ஆடுற குடும்பம் தான். நல்ல வார்த்தைகள் முழுசா கும்பிட்டு முழுசா அதை வழி நடத்தி அதுக்கான வழிமுறைகள்லாம் நம்ம தேடி நம்ம அதாவது பாட்டை செஞ்சு வந்ததெல்லாம் கொண்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
சொல்ற வார்த்தையில ஆனாலும் நம்மளால
முடியாது.
சொல்ற புரியுதா? அப்ப இதெல்லாம் நம்ம தடையை நீக்கிட்டா சரியாயிடும்.
சரி சரி
சரிதானே? நான் சரியாகி கொடுத்துட்றேன்.
சரி சரி.
ஒரு தண்ணி.